திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றை பற்றி நவாலியூர் சோமசுந்தர புலவர்கள் மனம் நொந்து பாடின ஒரு பாடலை இங்கே தருகின்றேன். 7 வெந்நீர் ஊற்றுக்களும் 7 விதமான சூடுகள். இலங்கையிலேயே சரி உலகத்திலே அப்படியான காட்சி, அப்படியான மாட்சி இல்லை. காதலனை பிரிந்தவளின் மனம் போல ஒன்று கவி பாடி பரிசு பெறான் மனம் போல ஒன்று, தீது வழி கேட்டவன் தன் மனம் போல ஒன்று, செய்த பிழைக்கு அழுங்கும் அவன் மனம் போல ஒன்று, நீதி பெறா ஏழை துயர் மனம் போல ஒன்று, நிறை படித்த கற்புடையாள் மனம் போல ஒன்று, காதும் அடுக்காறு உடையான் மனம் போல ஒன்று, கனலேறும் எழுநீர்கள் ஏழு கொண்டு கன்னியாவில் ஆம் ஆம் ஆம். புலவருடைய அருமையான பாடல்.
ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், நாங்கள் தோசை நாங்கள் இந்த வீடியோடாக என்னத்தை பற்றி பார்க்கணும்னு சொன்னால், நாங்கள் வந்து சோமசுந்தர புலவர் நான் விடியவே இணைச்சேன். இந்த ஆடிக்கூழாச்சு சோமசுந்தர புலவர்ட்ட வரலாறு, அந்த ஆடிக்கூழ் பாட்டு, இதை வந்து ஒரு வீடியோவாக செய்யணும்னு நினைச்சு கொண்டு வந்தேன். நினைச்சிட்டு இன்றைக்கு கொஞ்சம் நேரம் சரி வரல. அப்போ நான் என்ன செய்யணும், யாழ்ப்பாணம் வந்தேன். யாழ்ப்பாணம் வந்த இடத்துல சோமசுந்தர புலவர் சிலை பக்கத்தில் ஒரு ஐயா வந்து கூழ் காய்ச்சி கொடுத்துட்டு ஒரு மீடியாவுக்கு வந்து இப்படி பேசி கொண்டு இருந்தார். சோமசுந்தர புலவர் வரலாறு சொல்லி கொண்டு இருந்தார். பிறகு நான் அவரை மறிச்சு, ஐயா நான் இப்படி யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், எனக்கு வந்து சோமசுந்தர புலவர் சொல்ல முடியுமான்னு கேட்டு அவர் தான் சொல்ல முடியுமான்னு சொல்லி ஐயா தானே நிறைய ஆதங்களையும் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோக்குள்ளே நாங்கள் போவோம்.
எல்லோருக்கும் வணக்கம். 19ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த தமிழ் பெரியார் நவாலியூர் சோமசுந்தர புலவர் அவர்கள். தமிழ் மண்ணுக்கு அவர் பெரும் சொத்தாக பொக்கிஷமாக இருக்கின்றார். இவருடைய பாடல்கள் ஒவ்வொன்றும் அழகான மொழி நடையில், எளிய தமிழ் நடையில், இசை நயம், சொல்நயம், அணிநயம் யாவும் சித்திக்க பெற்ற பாடல்களாக விளங்குகின்றன. சுமார் 10,000 பாடல்களுக்கு மேலே இவர் பாடியிருக்கின்றார். ஆடி பிறப்பு என்ற விடயம் வந்த உடனேயே எங்களுக்கு மனதிலே வருகின்ற ஒரு பெயர் நவாலியூர் சோமசுந்தர புலவர். இவரை தங்கத்தாத்தா என்று அழைக்கின்றார்கள். இவர் 53ஆம் ஆண்டு இறந்திருக்கின்றார். இன்றைக்கு கிட்டத்தட்ட 53, இங்கே பார்க்க போனால் 70 ஆண்டுகளுக்கு பிறகு இவருடைய தினம் இன்று வரை கொண்டாடப்படுகிறது. இந்த சிலை 12/8/1974ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. தமிழாராய்ச்சி மாநாடு நடக்கும் பொழுது தமிழுக்குரிய ஞாபகத்தமாக இந்த சிலை நிறுவப்பட்டது. அமைச்சர் VP Lankaratna அவர்களால் துரையப்பா அவர்கள் மேயராக இருந்த பொழுது கட்டப்பட்டது. இன்றைக்கு 50 ஆண்டுகளை கடந்து இது ஒரு பொற்காலமாக இந்த சிலை இருக்கின்றது. இந்த சிலை ஒவ்வொரு ஆடி பிறப்புக்கும் அன்பர்களால் பக்தர்களால் இங்கே வந்து இந்த பெரியாரை போற்றுகின்ற வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் இதை படித்தவர்களோ பெரிய பட்டம் பெற்றவர்களோ என்று வரவில்லை. காரணம், அவர்கள் தமிழ் வளர்க்கிற செய்தியை சொல்கிறார்கள். ஆனால் தமிழ் வளர்த்த ஒரு பெரியாருக்கு நன்றி கூறும் ஒரு முகமாக இங்கே எவரையும் காணவில்லை. காரணம், எல்லாம் சம்பளத்துக்கு சமயம், சம்பளத்துக்கு தமிழ், சம்பளத்துக்கு மேடை, சம்பளத்துக்கு புகழ், சம்பளத்துக்கு மாலை, மேளதாள அலங்காரங்களோடு வாழ நிற்கின்றார்கள். அது அப்படி இல்லை. எமது மண் மேளதாளம் இல்லாமல், யோகசாமி சொன்னது போல மேளதாளம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் ஒவ்வொருவரும் இதயபூர்வமாக தமிழை வளர்க்க சிந்திப்போமா இருந்தால் தமிழ் தானாக வளரும். அதே போலத்தான் ஆலயங்களும் சரி, இந்த நாங்கள் இருக்கிற ஆலயங்களை இருக்கிற தமிழ் வளங்களை பயன்படுத்தினால் உச்சத்துக்கு போகலாம். நாங்கள் புதுக்க புதுக்க செய்யலாம் என்று யோசித்து நாங்கள் தோல்வியிலே சந்திக்கின்றோம். இவருடைய பாடலை பாடுகிறேன் பாருங்கள், அருமையான சொற்கட்டு. ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. கூடி பணங்கட்டி கூழும் கூடிக்க கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே. ஆடி பிறப்புக்கு நாளை விடுதல் ஆனந்தம் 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 தோழர்களே. பாசி பயறு வாரத்து கொட்டி சென்னல் பச்சை அரிசி இடித்து தெள்ளி வாசப்பருப்பை அவித்து கொண்டு நல்ல மாவை பதமாய் வாரத்தெடுத்து ஆடி பிறப்புக்கு நாளை விடுதல் ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. ஒவ்வொரு பாட்டும் அதாவது பல்லு விழுந்த தாத்தாமாரும் கூட பாடக்கூடிய வகையில இலக்கணம் சரியாக பொறிக்கப்பட்டிருக்கிறது. பல்லு உடைபடாத கவித்துவம் நவாலியூர் சோமசுந்தர புலவரையே சாரும். அதாவது அட்சர பிழை இல்லாமல் அட்சர சுத்தமாக இயற்றப்பட்ட இந்த பாடலுக்கு உண்மையிலே உலகம் ஒரு தங்க பதக்கம் கொடுக்க வேண்டும். இவருக்கு ஒரு கலாநிதி பட்டம் எப்பவோ கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் யாருமே செய்யவில்லை. இவர் தங்கத்தாத்தா நவாலியூர் சோமசுந்தர புலவர். ஆனால் இறந்த பின்னர் கூட இவருக்கு ஒரு கலாநிதி பட்டம் கொடுத்திருக்க வேண்டும். அதை நாங்கள் செய்ய தயாராக இல்லை. கலாநிதி பட்டங்கள் எல்லாம் முகவன் அறிமுகத்துக்காக செய்யப்படுவது அல்ல, தொண்டுக்காக சேவைக்காக செய்யப்பட வேண்டும். ஆகவே அடுத்த முறையாவது இந்த பீடம் திருத்தப்பட வேண்டும். குண்டும் குழியுமாக இருக்கிறது. இதிலே எச்சங்கள், குருவிகளின் எச்சங்கள் ஏராளமாக இருந்தன, கழுவி இருக்கின்றோம். இதை இந்த மாநகர சபை சம்பந்தப்பட்ட ஊழியர்கள், பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூற வேண்டும். பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறாவிட்டால் மக்கள் என்ன செய்வார்கள்? தோற்று போவார்கள். எமது மண்ணை பொறுத்தவரையில் ஆன்மீகமும் சரி, அரசியலும் சரி, சமூகம் சரி, பொறுப்பு கூறுவதற்கு எந்த தலைவரும் தயாராக இருக்க வேண்டும். தட்டி கழிக்க முடியாது. எனவே அடுத்த வருடமாவது இந்த சிலை பொற்சிலையாக ஒரு பேறுதரம் அருள் பொழிகின்ற சிலையாக மிளிர வேண்டும். சம்பந்தப்பட்ட மாநகர சபை இதை கவனிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நீங்கள் இதை ஏன் செய்றீங்க? நீங்க வந்து சொந்தக்காரரா இல்லை நீங்கள் பக்தரா?
இது இல்லை சொந்தமல்ல, நான் தமிழிலே பற்றுடையவன். தமிழிலே இந்த பாட்டுக்கு நான் ஆரம்ப காலம் 61ஆம் ஆண்டிலிருந்து இந்த பாட்டை பாட்டி வருகின்றேன். காரணம், இந்த பாட்டிலே இருக்கிற சுவை, மொழி நடை, எளிய தமிழ், இசை, ஓசை, நயம் வேறொரு பாட்டிலும் கிடைக்க முடியாது. அந்த பெரிய மகான் இயற்றி இருக்கிறார். ஆனால் ஆசிரியர்களோ, அதிபர்களோ, பாடசாலைகளோ, பல்கலைக்கழகங்களோ, சமூகமோ, பட்டம் பெற்றவர்களோ எல்லாரும் மறந்து விட்டார்கள். சில சில பாடசாலைகள் நடக்கின்றன, சில சில டிஎஸ் ஆஃபீஸர் நடக்கின்றன. ஆனால் கூழ் குடிப்பதல்ல முக்கியம், அந்த பாட்டை பாட வேண்டும். பாடினால்தான் இரத்தத்தில் இதயத்தில் சுவரும் அடுத்த சந்ததிக்கு போய் சேரும். நாங்கள் சும்மா கூழை குடித்தா போதாது, இந்த பாட்டோட சேர்ந்து கூழையும் காய்ச்சி அவருக்கு படைத்து இந்த மண்ணிலே விதைக்கப்பட வேண்டும். இன்று கனவேர் கலந்து கொண்டார்கள். இந்த முச்சக்கர வண்டி ஊழியர்கள் உண்மையிலே பாராட்டப்பட வேண்டியவர்கள். பட்டம் பெறவில்லை, யூனிவர்சிட்டி போகவில்லை. ஆனால் சொல்கிறார்கள் அடுத்த முறை இங்கே தான் காய்ச்சுவ வேண்டும், ஒவ்வொருவரும் 1000 ரூபாய் போட்டு காய்ச்சுவோம் என்று சொல்கிறார்கள். ஒரு பட்டம் பெறாத ஊழியர்கள் ஓட்டோ சாரதிகளை செய்கிறார் என்றால் படித்தவர்களையும் செய்ய முடியாது, ஏன் இதை வர முடியாது. சின்ன விஷயம். நான் எல்லாம் ஒரு ஓய்வூதியர், நாங்கள் எல்லாம் வாடகைத்தான் இருக்கின்றோம். ஆனால் இது 5வது வருடமாக செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு ஒரு லாபம் இல்லை. ஆனால் அவருக்கு தெரியும், தமிழ் வாழ்வதற்கு நாங்கள் அர்ப்பணிப்பாக இயங்க வேண்டும், தமிழ் வாழ வேண்டும், சமயம் வாழ வேண்டும். நாங்கள் மேடை போட்டு மேளதாள மாத மரியாதை பொன்னாடைகளோடு வாழ தயாராக இல்லை. இப்படியான இதை இன்றைய தினம் அந்த பாட்டை நாங்கள் பாடினோமே, அது அந்த பாட்டை ஓசையோடு பாடினோமே, அது எங்களுக்கு திருப்தி அல்லவா? ஆகவே ஒவ்வொரு வீட்டிலையும் இதை ஒலிக்க வேண்டும். ஒருத்தரும் பாட தயாராக இல்லை. நான் வேற கேட்டால் ஒருத்தருக்கும் பாட்டு தெரியாது. பாட்டை தாருங்கோ, பாட்டை தேடி எடுக்க வேணும். இந்த பாட்டை நான் தேடி எடுத்து எல்லாரும் கொடுத்திருக்கின்றேன். இந்த பாட்டு ஆடிக்கூழ் என்ற பாட்டு எழுதி பானையிலே எழுதி கொடுத்திருக்கின்றேன் படிக்க சொல்லி. ஆனால் ஒருவருக்கும் தேட தெரியாது. எத்தனை லைப்ரரி இருக்கிறது, தேடி பார்த்தா கிடைக்கும். தேட தயாராக இல்லை. சுகமாக இருந்து வாழ்ந்து பழகிட்டோம். இலவசமாக எல்லாம் வாழ்ந்து அனுபவித்து விட்டோம், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லாத்துக்கும் இலவசமாகவே போராடுகின்றோம். ஆனால் முடிவில் ஆபரேஷன் சக்சஸ் பேஷன் டாய் என்ற மாதிரி தான் முடிய போகுது. இது மண் இந்த மண்ணுக்கு நாங்கள் எதுவும் நாங்கள் அர்ப்பணமாக இதுவரை செய்யவில்லை என்ற செய்தியை எல்லோருக்கும் கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
நீங்க உங்களை பற்றி சொல்லுங்க. நீங்க உங்களோட பேர் என்ன?
ஓ, எனது பெயர் KS Sivagnanaraja, Kalabhushanam KS Sivagnanaraja. நான் ஒரு சாதாரண ஆசிரியர். 41 வருஷம் படிப்பித்திருக்கின்றேன். எனக்கு ஏராளமான அனுபவங்கள் உண்டு. 57 அதிபருக்கு கீழே வேலை செய்திருக்கின்றேன். 27 பாடசாலையில் கடமையாற்றியிருக்கின்றேன். தமிழ், சிங்கள, முஸ்லீம் பாடசாலையில் கடமையாற்றியிருக்கின்றேன். அப்போ எங்கெங்கே என்னென்ன நலிவு சுழிவு இருக்குன்னு எனக்கு தெரியும், கண்டுபிடிப்பேன். ஆகவே எனக்கு இந்த தமிழிலே எழுத, வாசிக்க, பேச, சொல்ல, பாட உரிமையும் இருக்கு, ஆசை இருக்கிறது, விருப்பம் இருக்கணும். விருப்பம் இருந்தால் அதை செய்யலாம். இப்போ இவரை நாங்கள் அனாதை கொரோனா வந்த மாதிரி விட்டுருக்கிறோம். இன்றைக்கு ஒரு கொஞ்சம் பேராவது இப்போ நீங்கள் வந்திருக்கிறீர்கள், ஒரு 30 பேர் வந்தவர்கள். இவருக்கு இந்த வருத்தம் இல்லை பாருங்க, எங்களுக்கு தான் வருத்தம். இந்த இவருக்குரிய வருத்தம் என்னென்றால் தமிழை ஒருவரும் அனுபவிக்கிறேன். இலையன்று இறங்கி இறக்க புகுந்து நிலையொன்று நீ வருந்த வேண்டாம், அலையொன்று மண்ணு தேர கந்தவனத்தருகே ஆறுமுக பொன் மலை ஒன்று உண்டு அங்கு போ என்று கந்தவன பெருமானுக்கு ஒரு பொன் மலை அங்கே இருக்கு, எல்லாரும் போய் கும்பிடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். நவாலியில பிறந்தவர் கந்தவனத்தை பற்றி பாடியிருக்கிறார். ஏராளமான பிரபந்தங்கள், ஊஞ்சல்கள், இலக்கண புத்தகங்கள் இயற்றியிருக்கிறார். ஆனால் இன்றைக்காவது அது சொல்ல வேண்டாமா? இன்றைக்காவது நினைக்க வேண்டாமா? இன்றைக்கு நாங்கள் கூழ் காய்ச்சிருக்கிறோம். என்னோட வீட்டில் 5 பேர பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேணும். 7:30 பிறகு நாங்கள் 4 மணிக்கு எழும்பி எல்லாம் ஆயத்தம் செய்து எனது துணைவியார் கூழ் காய்ச்சி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்படியான ஒரு சக்தி, இப்படியான ஒரு பெருமை பேறு தெரியாமல் இருக்கிறது. தெரியாமல் இருக்கிறது அல்ல, தட்டி கழிப்பது எனது மண்ணுக்குரிய அழகல்ல. இது வேற்று நாட்டவர் இருந்தால் இதை போற்றுவார்கள். இதை வந்து அது ஒரு பூ போட்டு கும்பிட தெரியாது நிற்கிறாங்க. இது எனக்கு எதிரிகளை உருவாக்குற விஷயம் அல்ல, ஆனால் சொல்லியே ஆக வேண்டும். மேடை போட்டு கூப்பிட்டால், அழைப்பிதழ் போட்டால், பெயர் போட்டால், விளம்பரம் போட்டால் தான் பாரத்துக்கு சமூகம் இருக்கே ஒழிய, உணர்ந்து நெஞ்சிலே இருத்தி இறைவனை நினைத்து அந்த பாட வேண்டிய ஒரு பாக்கியம் அனைவருக்கும் கிடைக்கவில்லை. நான் இன்று நவாலி வீட்டுக்கு போய் விழுந்து கும்பிடுவேன். அவர் வாழ்ந்த இடத்துக்கு விழுந்து கும்பிடுவேன். அங்கே ஆடு காட்டி இருக்கு, ஒருவரும் கவனிப்பார் இல்லாமல் இருக்கு. விழுந்து கும்பிட்டால் அந்த மகானுக்கு புண்ணியம், ஒரு பேறு கிடைக்கும். அடுத்த பிறவியாவது இவரை போல ஒரு தமிழ் அறிஞராக வர வேண்டும் என்று விரும்புகின்றேன். வணக்கம், வாழ்த்துக்கள். காதலனை பிரிந்தவளின் மனம் போல ஒன்று, கவி பாடி பரிசு பெறான் மனம் போல ஒன்று, தேதுவழி கேட்டவன் தன் மனம் போல ஒன்று, செய்த பிழைக்கு அழுங்கும் அவன்.